Thanjai தேமுதிக வேட்பாளர் சிவநேசன் பொதுமக்களிடையே விஜயகாந்த் குரலில் பேசி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தஞ்சை தேமுதிக வேட்பாளர் சிவநேசன் பட்டுக்கோட்டை அருகே கரம்பயத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருக்கு அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து வீரக்குறிச்சி, சாந்தங்காடு, ஏனாதி வேப்பங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட சிவநேசனை வழிநெடுகிலும் மக்கள் வரவேற்றனர். நம்பிவயல் கிராமத்தில் பொதுமக்கள் மத்தியில் பேசிய சிவநேசன், தன்னை எத்தனையோ கட்சிகளில் அழைத்த போதிலும் கேப்டன் மீது கொண்ட அன்பின் காரணமாக மாற்று கட்சிகளுக்கு போகவில்லை என கூறினார். அதேபோல தன்னை வெற்றி பெற செய்தால் தொகுதி மக்களுக்கு உண்மையாக இருப்பேன் என்று தெரிவித்த தேமுதிக வேட்பாளர் சிவநேசன் விஜயகாந்த் குரலில் பேசி அசத்தினார். தொடர்ந்து நடுவிக்கோட்டை, கொண்டிக்குளம், பண்ணவயல், கோட்டக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் அவர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
விஜயகாந்த் வாழ்ந்தார், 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 உங்களை போன்ற ஏழைகளுக்காகவே வாழ்ந்தார் இருக்கட்டும், அவரை இழந்து அவருக்காக நான் வந்திருக்கிறேன். அனாதையாக அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்நியாரின் கட்சி தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும். அது அதிமுகவுடன் கூட்டணியாக அமைய வேண்டும். முதலமைச்சராக எடப்பாடி வர வேண்டும். அப்படி என்றால் சந்தர்ப்பம் கொடுங்கள், ஒரு வாய்ப்பு கொடுங்கள், ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் மக்கள் என்று கேட்டு.